آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
وليس سواك يمنحني هدايا. أتيت وقد توزعت الهدايا وحملت الرحال على المطايا. عبيدك يا إله الناس غاو، وليس سواك يمنحني هدايا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். பெருமதிப்பிற்குரிய நோன்பாளிகளே, சகர் நேரத்தில் தங்களுடைய பல்வேறு அலுவல்களுக்கு மத்தியில் Islamiya Kalvi Sangam நடத்தும் இந்த தொடர் நிகழ்வினை பார்த்து வருகிற எல்லோ சகோதரர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நாம் கடந்த மூன்று தொடர்களாக பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு முஸ்லீம் நடந்து கொள்ள வேண்டிய விதங்கள் குறித்து மூன்று தொடர்களிலும் ஓர் முன்கதை சுருக்கமாக சில விஷயங்களை சொல்லி வைத்தோம், முன்னோட்டமாக சில விஷயங்களை சொல்லி வைத்தோம். இன்று நான்காவது தொடர். இந்த தொடரிலும் கொஞ்சம் முன்னோட்ட செய்திகளை மாத்திரம் பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரிலிருந்து நாம் தலைப்பு சம்பந்தமான விஷயங்களை பேசிக்கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நான்காவது தொடரில் நாம் பார்க்கவிருப்பது உலகில் வணக்க வழிபாடுகள் என்று எல்லா மதங்களிலும் எல்லா சித்தாந்தங்களிலும் கூறப்படுகிறது. உண்மையில் வணக்க வழிபாடுகள் என்றால் இறைவனை வணங்குதல் என்ற பொருளிலேயே எல்லா மதங்களும் தன்னுடைய கொள்கைகளை வகுத்திருக்கிறது. ஆனால் இஸ்லாம் மாத்திரம்தான் இறைவனை வணங்குவதையும் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதையும் வணக்க வழிபாடுகள் என்றும், அதே சமயம் அன்றாடம் ஒருவனுடைய வாழ்வில் செய்ய வேண்டிய நிகழ்வுகள் அனைத்தையும் இறைவன் விரும்புவது போன்று அமைத்துக் கொண்டால் அதையும் இபாதத் என்கிறது, அதையும் வணக்க வழிபாடுகள் என்று கருதுகிறது இஸ்லாம். இது எவ்வளவு பெரிய உண்மையான, எவ்வளவு ஆழமான விஷயம் என்று பாருங்கள். நான் என்னுடைய சுய தேவையை முடித்துக் கொள்கிறேன். உதாரணமாக காலையிலே எழுந்தவுடன் நான் கழிவறைக்கு சென்றாக வேண்டும். இந்த கழிவறைக்கு செல்தலையும் நான் என்னுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறைப்படி கழிவறைக்கு சென்று விட்டு திரும்பி வந்தால் இப்பொழுது நான் ஒரு இபாதத் செய்ததாக, ஒரு வணக்கத்தை செய்ததாக கருதப்படுகிறேன். எனக்கான கூலி எழுதப்படுகிறது. அதே போன்றுதான் சாப்பிடுகிறோம். நாம் எல்லோரும் சாப்பிடுகிறார்கள். அதே சமயம் ஒரு முஸ்லிம் அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொல்லி தந்தார் போன்று தன்னுடைய உணவின் அமைப்பை அமைத்துக் கொண்டால், அவன் சாப்பிடுகிற விதத்தை அமைத்துக் கொண்டால் அது வணக்க வழிபாடாக கருதப்படுகிறது, இபாதத்தாக கருதப்படுகிறது. இதற்கும் கூலி கொடுக்கப்படுகிறது. அதைத்தான் நீங்கள் கவனமாக தெரிந்து கொண்டாக வேண்டும். நாம் செய்கிற அன்றாடம் செய்கிற எல்லா விஷயங்களையும் இபாதத்தாக அல்லாஹ் கருதி கொள்கிறான். அவைகள் அல்லாவிற்காக இருக்குமானால், அதே சமயம் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் காட்டி தந்தார் போன்று இருக்குமானால் அல்லாஹ் அதை இபாதத்தாக கருதி அதற்கு கூலியும் கொடுக்கிறார். உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொன்னால் நீங்கள் மிகுந்த ஆச்சரியப்படுவீர்கள். பாருங்கள், முஸ்லிம்லே வரக்கூடிய ஒரு அழகான செய்தி. அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் உங்களுடைய இணையரோடு தாம்பத்திய வாழ்க்கையை மேற்கொள்வதற்கும் உங்களுக்கு கூலி கொடுக்கப்படுகிறது என்று சொன்னார்கள். அப்பொழுது ஒரு தோழர் கேட்டார், அயத்தி அஹதுனா ஷஹ்வதஹு வயகூனு லஹு ஃபீஹா அஜ்ருன். அதெப்படி ஒரு இணை, ஒரு இணையர் தன்னுடைய இணையரோடு சேர்ந்து தன்னுடைய காம இச்சையை தீர்த்துக் கொள்கிறார், அதற்குமா கூலி என்று கேட்டார் ஒரு தோழர், ஒரு சஹாபி கேட்டார். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு விளங்கும் வண்ணம் அதே சமயத்தெல்லாம் உலகத்தாருக்கெல்லாம் பாடம் எடுக்கும் வண்ணம் ஒரு செய்தியை சொன்னார்கள். இப்பொழுது பாருங்கள், அதே மனிதர் வேறொரு பெண்ணுடன் தகாத உறவிலே இருந்து அவர் தாம்பத்திய வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தால் அதற்கு தண்டனை கிடைக்குமா என்று கேட்டார்கள் அந்த நபரை பார்த்து, அந்த தோழரை பார்த்து. ஆம், அவர் சொன்னார், ஆம், அது எப்படி தகாத உறவிலே இருப்பது, அது தவறுதானே, அதற்கு தண்டனை அல்லாஹ் கொடுக்கத்தானே செய்வான் என்று சொன்னார். அப்படியானால் தன்னுடைய மனைவியோடு ஒருவன், தன்னுடைய இணையரோடு ஒருத்தி தன்னுடைய தாம்பத்திய வாழ்க்கையை மேற்கொண்டால், தாம்பத்திய உறவை வைத்துக் கொண்டால் அதற்கு கூலி கொடுக்கப்படும். எவ்வளவு அழகான மார்க்கம் என்று பாருங்கள். ஆகவே சகோதரர்களே, நீங்கள் இபாதத் என்பதை வெறுமனே தொழுகை, நோன்பு வைத்தல், ஹஜ்ஜிற்கு செல்தல் என்று சுருக்கி விடாதீர்கள். இபாதத் என்பது நாம் அன்றாடம் செய்கிற எல்லா காரியங்களையும் இபாதத்தாக மாற்றணும். இதுதான் முக்கியம். எப்படி மாற்றுவது? ஒரே ஒரு விஷயம்தான். நீங்கள் உங்களுடைய சுய முடிவுக்கு எந்த காரியத்தையும் செய்யாமல் நீங்கள் எல்லா விஷயங்களையும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னவாறு செய்தவாறு நீங்கள் செய்து பாருங்கள், அது இபாதத்தாக மாறி போய்விடும். அதற்கு கூலி கொடுக்கப்படும். இதை நீங்கள் கவனத்தில் கொண்டாக வேண்டும். இதை கவனத்தில் வைத்துத்தான் நீங்கள் பின்னர் இதற்கு பின்னால் வரக்கூடிய தலைப்பை பற்றி நம்முடைய தொடரிலே நீங்கள் இவைகளை எல்லாம் விளங்கிக் கொள்ள முடியும். அதுபோன்று பாருங்கள், அல்லாஹுடைய ரசூல் சொல்வார்கள், ஒரு குடும்ப தலைவர் அவன் அந்த குடும்பத்திற்கு செலவழிக்க வேண்டிய பராமரிக்க வேண்டிய பொறுப்பில் உள்ளவன். இதற் இதுவும் ஒரு இபாதத். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, இதுவும் ஒரு இபாதத், இதுவும் இது இதற்கும் கூலி கொடுக்கப்படும். வதீனாரன் அன்ஃபக்தஹு அலா அஹ்லிக், உன்னுடைய குடும்பத்தார் மீது நீ ஒரு காசு செலவழித்தால் அது இபாதத்தாக கருதப்பட்டு அதற்கு உனக்கு கூலி கொடுக்கப்படுகிறது. இது மட்டுமல்ல, ஆதமுகா அஜ்ரன், இதுதான் இருக்கிறதிலேயே மிக உயர்ந்த கூலி கொடுக்கக்கூடிய காரியம் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அப்படியானால் நீங்கள் என்ன புரிந்து கொண்டாக வேண்டும்? குடும்பத்தை பராமரிப்பது, உங்களுடைய சுய தேவைகளை நிறைவேற்றுவது, அன்றாட பணிகளை மேற்கொள்வது, இவைகளெல்லாம் நீங்கள் இபாதத்தாக மாற்ற வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்று நீங்கள் செய்தாக வேண்டும். என்ன செய்தாக வேண்டும்? அவைகளை எல்லாம் அல்லாஹ்விற்காக செய்கிறேன், அவைகள் அனைத்தையும் நான் அல்லாஹ் காட்டியவாறு செய்கிறேன். அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தவாறு, வாழ்ந்து காட்டியவாறு நான் செய்ய போகிறேன் என்று முடிவெடுத்து விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இபாதத்தாக மாறிவிடும். அல்லாஹ்வுடைய ரசூல் இன்னும் அழகா சொல்லுவாங்க, அஜபன் லி இம்ர இம் முஸ்லிம். ஒரு முஸ்லிமுடைய ஒரு முஸ்லிமை பார்த்து எனக்கு ஆச்சரியம் ஏற்படுகிறது. அவனுடைய காரியங்கள் அனைத்தும் அவனுக்கு நன்மையை நற்கூலியை பெற்று தந்து விடுகிறது. இந்த ஹதீஸ் பெரிய ஹதீஸ். நான் ஆரம்பத்தில் உள்ள செய்தியை மாத்திரம் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அவனுடைய காரியங்கள் அனைத்தும் அவனுக்கு நன்மையாக மாறிவிடுகிறது. அவன் அல்லாஹ் அவனுக்கு ஏதேனும் நியமத்துகளை வழங்கியிருக்கும் பொழுது அவன் அதற்காக நன்றி செலுத்தினால் அது அவனுக்கு கூலியாக அமைந்து விடுகிறது. கூலி தரப்படும் அதற்காக. அவனுக்கு ஏதேனும் தீங்கு ஏற்படும் பொழுது பொறுத்து கொண்டால் அதற்கும் கூலி தரப்படுகிறது, இபாதத்தாக கருதப்படுகிறது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து தொடரக்கூடிய இந்த தொடரில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் ஒன்றே ஒன்றுதான். உங்களுடைய அன்றாட அலுவல்களை இபாதத்துகளாக மாற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குபவர்கள் நம்ம ஊர் அட்டி நிறுவனத்தார், கீழக்கரை. தொடர் நாளுக்கான கேள்வி: ஒருவர் தமது குடும்பத்தை பராமரிப்பது குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது? இந்த நிகழ்வை உங்களுக்காக வழங்குபவர்கள் நம்ம ஊர் அட்டி நிறுவனத்தார், கீழக்கரை.
أتيت وقد توزعت الهدايا، أتيت وقد توزعت الهدايا، وحملت الرحال على المطايا. عبيدك يا إله الناس غاو، وليس سواك يمنحني هدايا.